அன்புடையர் அனைவருக்கும் வணக்கம். மாதம் மாதம் பத்து உறுப்பினர்களுக்கு உறுப்பினர் உரிமை தொகை வழங்கி கொண்டிருக்கிறோம் நம்முடைய சங்கத்தின் வாயிலாக. இந்த உறுப்பினர் உரிமை தொகை என்பது ஆண்கள் உறுப்பினர்கள் இருபத்தைந்து வருடம் கடந்திருக்க வேண்டும். அதாவது நம்முடைய சங்கத்தில் இணைந்த தேதியிலிருந்து இருபத்தைந்து வருடங்கள் முடிந்த ஆண்கள் உறுப்பினர்களுக்கு மாதம் மாதம் ரூபாய் மூவாயிரம் வழங்கி கொண்டிருக்கிறோம். அதேபோல் பெண்கள் உறுப்பினர்களுக்கும் இருபது வருடம் கடந்தவர்கள், அதாவது நம்முடைய சங்கத்தில் இணைந்த தேதியிலிருந்து இருபது வருடம் கடந்தவர்களுக்கு இந்த உறுப்பினர் உரிமை தொகை ரூபாய் மூவாயிரம் வழங்கி கொண்டிருக்கிறோம். ஸோ இந்த ஆண்டு வந்து இந்த மாதம் வந்து பத்து ஆண்கள் உறுப்பினர்களுக்கு உறுப்பினர் உரிமை தொகை வழங்கி வழங்கப்பட உள்ளது. இந்த மாதத்தையும் சேர்த்து இதுவரை நூற்றி எழுபது சங்கத்தின் உறுப்பினர்களுக்கு ரூபாய் மூவாயிரம் உறுப்பினர் உரிமை தொகை வழங்கி கொண்டிருக்கிறோம் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். அதேபோல் இந்த மாதம் A Chandrasekaran roll number ninety nine நீங்களாண்ணா
நான் ஃபோர் நைன்ட்டி நைன் ரவிச்சந்திரன்.
அவர் வரல, அவர் வந்தவொடனே கொடுத்துடலாம். Parthasarathy roll number four twenty five அவரும் வரேன்னு இருக்கார். ஜிஎம் பத்மநாபன் வந்துட்டு மறுபடியும் போயிட்டு வரேன்னு வேலை விஷயமா போயிருக்காரு, roll number four forty two. R Rajan சங்கத்தின் துணைத் தலைவர், roll number four seventy three, அவருக்கு உறுப்பினர் உரிமை தொகை வழங்கப்படுகிறது. அதை அடுத்து C Ramesh roll number four eighty eight. அதைத் தொடர்ந்து S Ravichandran roll number four ninety nine அண்ணன் வந்திருக்காரு, அவர்கிட்ட இந்த தொகை வழங்கப்படுகிறது. அதே போல் S Ravi roll number five hundred அவருடைய ரெப்ரசன்டேட்டிவ் ஒருத்தர் அனுப்புகிறேன்னு இருக்காரு, அவர்கிட்ட இந்த கவர் கொடுத்துருவோம். அதே போல் ராதாகிருஷ்ணன்றவர் வந்து கேரளாவில் இருக்கார், அவருடைய அக்கௌண்ட் நம்பர் அமைச்சிருக்காரு, அந்த அக்கௌண்ட்டில் அதை டெபாசிட் பண்ணப்படும். அதே போல் தங்கராஜ்ன்றவர் மூணு மணிக்கு வரேன்னு இருக்கார், அவர் பேஷண்ட்டு, அதனால் மூணு மணிக்கு வந்து ஸ்டாஃப் கிட்ட வாங்கிக்கணும்னு சொல்லி ஃபோனில் தெரிவிச்சிட்டாரு. Thangaraj roll number seven forty eight. அதே போல் வைத்தியநாதன்றவர் ரொம்ப வயசானவர், உங்களுக்கு தெரியும். அவருடைய பொண்ணு இங்கே ஸ்டாஃபாக இருக்காங்க. அவரும் வந்து அக்கௌண்ட் டீட்டெயில் அமைச்சிருக்காரு, அந்த அக்கௌண்ட்டில் போட்டுட்டுங்க, நான் பேஷண்ட்டாக வீட்டில் படுத்துன்னு இருக்கேன், என்னால் வர முடியாதுன்னு சொல்லிட்டாரு. ஸோ இது நம்மளுடைய உறுப்பினர்களுக்கு இந்த உறுப்பினர் உரிமை தொகை என்பது ஒரு வரப்பிரசாதம் என்பதை இந்த நேரத்தில் பதிவு செய்கிறோம். ஏன்னா எல்லாமே வந்து அவங்களுடைய காலமும் அவங்களுடைய உயிர் மூச்சும் முடிஞ்சதுக்கப்புறம் தான் அந்த சங்கத்திலேருந்து ஏதாவது ஒரு தொகை போகுது. அதை எப்படி ரெட்டிஃபை பண்ணி அவங்களுடைய சர்வீஸுக்கு மரியாதை கொடுத்து நம்ம சங்கத்து மூலிமா ஒரு தொகை கிடைக்கணுன்றத ஒரு ஒரு கோட்பாடாக பார்த்து அது எப்படி நம்ம வழங்கணுன்றதை வந்து அடிப்படையில் இதெல்லாம் ரொம்ப ஆராய்ந்து, ஸோ இணைந்த நம்முடைய சங்கத்தில் சேர்ந்த தேதியிலிருந்து இருபத்தைந்து வருடங்கள் பூர்த்தி செய்த ஆண்கள் உறுப்பினர்களுக்கும், அதேபோல் பெண்கள் உறுப்பினர்கள் நம்முடைய சங்கத்தில் இணைந்த தேதியிலிருந்து இருபது வருடங்கள் கடந்த பெண்கள் உறுப்பினர்களுக்கும், ஆண்கள் உறுப்பினர்கள் மற்றும் பெண்கள் உறுப்பினர்கள் இவர்கள் அனைவரும் சேர்த்து தான் அந்த நூற்றி எழுபது உறுப்பினர்கள் இந்த மாதம் வரை நாம் வழங்கிக் கொண்டிருக்கிறோம் என்பதை இந்த பதிவின் மூலம் உங்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.